ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு வந்துட்டு சில ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. பிரியாணினாலே நம்ம வந்து ஒரு சில எக்ஸ்டென்ஸாக பண்ணாமல் நம்ம ஒரு நார்மலான ஒரு சிம்பிளாக பண்ணாலே நல்லா தான் இருக்கும். அதில் வந்துட்டு நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம சேர்க்குற ஒரு இன்க்ரீடியன்ஸ்னால் எவ்வளோ டேஸ்ட் கொடுக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். அதில் வந்துட்டு அடி பிடிக்காமல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மட்டனை வந்து கழுவி வாஷ் பண்ணி நான் குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். டென் விசில் வந்தோன்னே இறக்கிடலாம். அதுக்கு இடையில வந்துட்டு தக்காளி வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். முக்கியமாக வந்து புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு டீஸ்பூன் சோம்பு வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால் வந்து கெட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு காப்பிடி உலக்கிட்ட ஒரு உலக்கு வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க தேங்காய் பால். ஏன்னா நம்ம அரைப்பொடி வந்து சேர்க்க போகிறோம். அரிசி வந்து வீட்டு சாப்பாட்டு அரிசி தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ வீட்டு சாப்பாட்டு அரிசியிலேயே எப்படி பிரியாணி சூப்பராக பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நாலு உலக்கு தண்ணி தான் ஊற்ற போகிறோம். நம்ம வந்து அரைப்பொடி வந்து எடுத்துருக்கோம் இல்லையா அரிசி, அதனால் நாலு உலக்கு தண்ணியில் ஒரு உலக்கு தேங்காய் பால் தண்ணி தான் ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்துட்டு அஸ் யூஷுவல் எப்பயும் போல் பிரியாணிக்கு வந்துட்டு தேவையான எண்ணெய், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ப்ரௌனாக வர்ற அளவுக்கு நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. நெய்யும் அதுக்கு முன்னாடி சேர்த்துக்கோங்க. நெய் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம் வந்து நல்லா குக் ஆனோடனே கொத்தமல்லி புதினா எல்லாமே சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி வந்து வதங்குறதுக்கு தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டேன். மசாலா வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். வீட்டிலேயே அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கிற கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பிரியாணி பொடி இருந்துச்சுன்னா பிரியாணி பொடி அரை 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 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா குக்கான பிறகு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ரொம்ப சேர்க்க வேணாம், ஏன்னா தக்காளி வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கனால கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை எடுத்து சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்த பிறகு நல்லா மேட்ச் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த ஒரு பேஸ்ட் பண்ணோம் இல்லையா, புதினா கொத்தமல்லி புதினா கொத்தமல்லி சோம்பு எல்லாமே பண்ண பேஸ்ட்டையும் நம்ம வந்து சேர்த்து நல்லா மேட்ச் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம தண்ணி தான் சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து நான் வந்து கறி வேக வச்ச தண்ணியவே வந்து சேர்த்துருக்கேன். அது வந்து ஒரு உலக்கு தான் சேர்த்துருக்கேன். ரெண்டாவது உலக்கு வந்துட்டு தேங்காய் பால் தண்ணி சேர்த்துருக்கேன். மூணாவது உலக்கு தண்ணி வாட்ரு நார்மல் வாட்ரு சேர்த்துருக்கேன். நாலாவது உலக்கும் வாட்ரு தான் சேர்த்துருக்கேன். மொத்தம் நாலு உலக்கு சேர்த்துருக்கோம். அதில் வந்து தேங்காய் பால் ஒரு உலக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு நான் கறி வேக வச்ச தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நார்மல் வாட்டரே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்தோடனே நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசி எடுத்து போட்டுக்கலாம். அதை நல்லா உடையாமல் கிண்டிட்டு நம்ம வந்து விசில் போட போகிறதில்ல, அதனால் பின்னாடி பேக் சைடு திருப்பி நம்ம வந்து சிம்லேயே வந்து வச்சு நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் டென் மினிட்ஸ் போதும் தான். நம்ம எடுத்து அதுக்கப்புறம் நல்லா குக்கான பிறகு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்குங்க.
எதில் கரண்டியில் ஒட்டாமல் வந்திருக்கும். அதுக்கிடையில் நான் வந்து ரைத்தா பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வெயிட் வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணால் சூப்பரான மட்டன் ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.